Sivakarthikeyan நடிச்ச அமரன் படம் ரொம்பவே வெற்றிகரமா இன்னமும் ஓடிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். கிட்டத்தட்ட 300 கோடி ரூபாய்க்கும் அதிகமான வசூலை வாரி குவிச்சிருக்கு அப்படின்னு சொல்லணும். மேஜர் முகுந்த் வரதராஜனோட வாழ்க்கையை மையமா வச்சுதான் இந்த ஒரு படம் எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ட்ரூ ஸ்டோரி அப்படின்றதுனால பாக்குறதுக்கு ஆவலா இருக்காங்க நிறைய பேர் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம படம் சூப்பரா இருக்குன்றதுதான் எல்லாரோட கமெண்ட்ஸாவும் இருக்கு. இப்போ இந்த நிலையில தான் பாராட்டுக்கள் இந்த ஒரு படத்துக்கு குவிஞ்சிட்டே இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அமரன் படத்தை பார்த்த பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் சிவகார்த்திகேயனை நேர்ல கூப்பிட்டு பட இயக்குனர் ராஜ்குமார் பெரியசாமி அப்படின்னு எல்லாரையுமே பாராட்டியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கான போட்டோ இப்போ சோசியல் மீடியால ரொம்பவே வைரல் ஆயிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். சிவகார்த்திகேயன் சாய் பல்லவியோட ஆக்டிங்ல அமரன் படம் ரொம்பவே சூப்பரா உருவாகி இருக்கு அப்படின்னே சொல்லணும். இதை பார்த்துட்டு பாராட்டாதவங்க யாருமே இல்லை அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு இந்த ஒரு படம் சூப்பர் ஹிட் அடிச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதிகமா இந்த ஒரு படம் வசூலை வாரி குவிக்கும் அப்படின்னாலும் பல புது படங்கள் ரிலீஸ் ஆனாலும் அமரன் படத்தை பாக்குறதுக்கு இன்னமும் கூட்டம் இருக்கு அப்படின்னு தான் பல பேரோட கருத்தாவும் இருந்துட்டு இருக்கு. சரி, அமரன் படம் நீங்க பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸ் என்ன அப்படின்றத எங்களோட ஷேர் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம தொடர்ந்து அப்டேட்ஸ் பார்க்கணும் அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.